கம்மியான விலையில் வீட்டு மனை வாங்கணும்னு நீங்கள் இடம் தேடிட்டு இருக்கீங்களா? அதுவும் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்கணும், சுற்றிலும் வீடுகளுக்கும் மத்தியில் இருக்கணும், முக்கியமாக நல்ல அகலமான சாலை வசதி, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி, இபி ஃபெசிலிட்டி, இந்த மாதிரி அனைத்து அடிப்படை வசதியும் வேணும், முக்கியமாக அப்ரூவ்டு சைட்ஸ் வேணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்புங்க. நம்ம சேலம் மாவட்டம் ஓமலூர் மிக அருகில் அருமையான வீட்டு மனைகள் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது. ஓமலூர் டு மேச்சேரி மேட்டூர் போகிற மெயின் பைபாஸில் பாலிக்கடை பஸ் ஸ்டாப்லேயே இந்த வீட்டு மனைகள் அமைந்திருக்கு. சுற்றிலுமே வீடுகளுக்கும் மத்தியில் அமைந்திருக்கக்கூடிய அப்ரூவ்டு சைட்ஸ் மொத்தம் 16 வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வடக்கு மற்றும் தெற்கு திசைகளில் அமைந்திருக்கு. நல்ல வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரியான இடம். இன்றைக்கி நீங்கள் இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா குறுகிய காலத்திலேயே உங்களுடைய முதலீடு பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய இடம். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் சிந்தாமணியூர், பஞ்சுக்காளிப்பட்டி, நல்ல பட்டு உற்பத்தியில் தலை சிறந்து விளங்கிட்டு இருக்கக்கூடிய இடம். கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரைட் பிளேஸ் இது. உடனடியாக வீடு கட்டி குடியேறுவதற்கும் ஏற்ற இடம். இந்த இடத்துல ஒரு சதுரடியினுடைய விலை எவ்வளவு, மற்ற தகவல்களுக்கு டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு முழு தகவல்களும் கொடுக்குறோம். இந்த இடம் நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா ஒரு நாளுக்கு முன்னாடியே கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். இந்த இடம் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். Thank you.